Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 6, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் குஜராத் நிலப்பகுதியில் நீடித்து வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. இதன் காரணமாக குஜராத் மற்றும் தெற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தென்மேற்கு பருவமழை பெரும்பாலான மாநிலங்கள்ல தொய்வு நிலை அடைந்திருக்கு. குறிப்பாக தென்னிந்தியா முழுவதுமே தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். அதே சமயத்துல மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை இன்று முதல் படிப்படியாக பரவலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. நேற்றைய தினமே கடலூர், மயிலாடுதுறை, சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பதிவானதை பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல இன்று செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பகல் நேரத்துல இருக்காது, மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல தான் இருக்கும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரத்திலையும், கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இரவு நள்ளிரவு நேரங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதா காற்று சற்று பலமாக வீசக்கூடும். எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் மழைக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று செப்டம்பர் 6ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரைக்குமே இந்த வெப்பச்சலன இடிமழை தமிழகத்துல பரவலா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுல குறிப்பா முதல் 3 நாட்கள் செப்டம்பர் 6, 7, 8 ஆகிய தேதிகள்ல மழை பரவலாக பெய்யாது, ஆங்காங்கே தான் பெய்யும். இன்றைய தினம் 6ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை பாத்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் எல்லாம் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை மறுநாளும் அதே மாதிரிதான். செப்டம்பர் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகள்ல பரவலாக தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் பாத்தீங்கன்னா வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பல இடங்கள்ல நம்ம இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற கடலோர மாவட்டங்கள் அனைத்து இடங்கள்லையுமே செப்டம்பர் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகள்ல பரவலா மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ உட்புற மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லையா? நீண்ட காலமா வெப்பமான சூழலை நீடித்து வருதே அப்படிங்கிற கேள்வி வரும். கண்டிப்பா உள் மாவட்டங்கள்லையும் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி மற்றும் கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள், கீழே மத்திய உள் மாவட்டங்களான கரூர், ஈரோடு, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதுமே வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக தொடர்ந்து நமக்கு வெப்பமான சூழல், மழைப்பொழிவு குறைவாக பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் மழைக்கான வாய்ப்புகள் செப்டம்பர் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகள்ல நல்லாவே இருக்கு. தென் மாவட்டங்கள்ல பார்த்தோம்னா நமக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலா கனமழை செப்டம்பர் 9, 10, 11, 12 தேதிகள்ல பதிவாகக்கூடும். அதே போல வடக்குள் மாவட்டங்களான விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களும் தொடர்ந்து வெப்பமான சூழல் நிலவி வருது. அந்த பகுதிகளிலையும் செப்டம்பர் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல இது வரைக்கும் பரவலா மழை பதிவாகல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் இருந்துட்டு இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 நாட்கள் செப்டம்பர் 6, 7, 8 ஆகிய தேதிகள்லயே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பதிவாகும். 9, 10, 11 ஆகிய தேதிகள்ல சற்று கூடுதலா பரவலா பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்த்தா இன்று முதல் ஒரு வார காலத்திற்கு தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு நேரத்துல, பகல்ல வெப்பமான சூழல், தெளிவான வானம் தான் இருக்கும். மேகமூட்டமாக இருந்தால் கூட ஒரு இறுக்கமான புழுக்கமான ஒரு சூழல் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு குளிர்ந்த வானிலை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சூழலை கருத்தில் கொண்டு விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல மழை இடையூறு இருக்காது. அறுவடை செய்யும் விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். ஏன்னா உங்களுக்கு வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வறண்ட வானிலை மாதிரி தெரியும். திடீர்னு இரவு நேரத்துல இடிமழை வந்தா நமக்கு 10 நிமிடம் மழை பெய்தாலே அறுவடை செய்த தானியங்கள் பாதிக்கப்பட்டுவிடும். நன்றி. இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. வரக்கூடிய நாட்கள்ல நிகழ்நேர அறிக்கைகள், தினசரி அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.